அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறார். வியர்வை துளிகள்தான் சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கும். அத்தகைய அத்தகைய சரித்திரத்தின் பக்கங்களில் இடம் பிடித்த புதுச்சேரி மு முப்படை முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலச்சங்கத்தின் நிறுவருமா நிறுவருமான சார்ஜன் ந.மோகன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க இயக்கத்தின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம்.
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கலைமாமணி முனைவர் வி முத்து ஐயா அவர்களே, விழாவினை ஏற்பாடு செய்து எல்லா விழாவிற்கும் முன்னின்று சிங்கம் போல கர்ஜித்து நடத்தி கொடுத்து இன்றைக்கு இந்த விழாவுக்கு வர முடியாமல் வீட்டிலே இருந்து என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் வந்து காணொலியில் இதில் நேரலையில் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு. திரு Kalam Vidhaigalin Viruchagam நிறுவனர் ராஜா அவர்களே, முனைவர் பேராசிரியை திருமதி ரேகா ராஜா அவர்களே, ராஜா ரேகா ராஜா அவர்களின் தாயார், நான் ராஜாவோட தாயார் தான், அவங்க ரேகா ராஜாவுக்கும் தாயார், அந்த தாயார் அவர்களே, முன்னிலை வகித்து பேசிய எனது நல்ல உள்ளங்களே, இப்போது இந்த விழா வந்து நாங்கள் இந்த விழாவை வந்து இராணுவ வீரர்களாகிய நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, பொதுவாகவே இராணுவத்தில் இருக்கும்போது இருக்கிற ஒரு மரியாதை வந்து வெளியே வந்துட்டால் கிடைக்காது. அது பொதுவாக இல்லை, அது இப்போ இது நிதர்சனமான உண்மை தான். அது நார்மலாக இருக்கிற வரைக்கும் எங்களை யூஸ் பண்ணிக்குவாங்க, அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டால் எங்களுக்கு அந்த விதமான ஒரு மரியாதை இருக்காது. பொதுமக்கள்கிட்ட ஓரளவுக்கு மரியாதை இருக்கும், அரசை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இருக்காது. அதை விட்டுருங்க, அரசை பற்றி நாங்கள் பேசவே இல்லை, அதை விட்டுருங்க. பொதுமக்கள்கிட்ட பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஓரளவு தான் இருக்குது. ஏன்னா அவங்க இன்னும் அந்த வந்து இன்னும் அந்த உணர்வு அவங்களுக்கு இன்னும் வரல. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் விவசாயமும், அதாவது ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் ஒரு கோஷம் ஒன்று இருக்குது, வீரர்களும் விவசாயிகளும் என்னுடைய இரண்டு கண்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் ராஜாவுக்கு வந்து சிவபெருமான் மாதிரி மூணு கண், அது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். நம்ம திருமதி ரேகா ராஜா சொல்லும்போது எனக்கு தெரியும். அவருக்கு மாணவர்களும் ஒரு கண் இருக்குன்னு சொல்லி எனக்கு இப்போ தான் எனக்கு தெரியும்.
ஆக மொத்தம் அவருக்கு வந்து இப்போ மூணு கண்ணு சிவபெருமான். சிவபெருமான் ஒருத்தர் தான் உலகில் உலகத்தில். அதே மாதிரி ராஜா ஒருத்தர் தான் இந்த மூணு கண்ணையும் வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றையும் சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறார். அவருடைய நிலைப்பாடுகள் என்னென்னங்கிறதையும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு புரியும். ஏன்னா அவர் என்னை வந்து அப்பாம்பார், அது அந்த வழியில் அவர் எனக்கு மகன் மாதிரி. ரேகா ராஜாவும் என்னை அப்பாம்பாங்க, அந்த வழியில் அவங்க எனக்கு மகள் மாதிரி. மருமகளும் மகனும் எல்லாமே ஒன்று தான் எனக்கு. அதனால் நானும் அவங்க குடும்பம்தான். அந்த வகையில் வந்து எனக்கு வந்து நெருக்கமான குடும்பம். அவர் செய்கிற சில செய்கைகளுக்கெல்லாம் நான் செயல்களுக்கெல்லாம் நான் வந்து கலந்துருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு விழாவுக்கு நான் வந்து இங்கே பேசியிருக்கிறேன். நான் பேசும்போதெல்லாம் வந்து நம்மளுடைய முனைவர் முத்து ஐயா வந்து இருக்க மாட்டார், இங்கே கடைசியாக தான் வருவார். ஆனால் இன்றைக்கி நான் பேசுகிறத கேட்குறாரு. தயவு செய்து நான் இன்றைக்கி பேசுகிறதுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பதில் சொல்லணும். <laughs> ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்தியா பா இந்தியா சைனா சண்டை, அதில் நம்ம தோத்துட்டோம். அன்னைக்கு தோத்தாலும் அன்னைக்கு இருந்த பிரதம மந்திரியோ இல்லை அன்னைக்கு இருந்த அரசியல்வாதிகளோ அமைச்சர்களோ யாருமே வந்து எல்லாருமே இராணுவ வீரர்களை உயர்த்தி பேசி, இராணுவம் இல்லைன்னா நம்ம இல்லை, தோத்தாலும் ஜெயித்தாலும் இராணுவம் இராணுவம் தான், இராணுவ வீரர்களுக்குள்ள ஒரு தைரியம் மனோபாவம் மலையில் இருக்காது அப்படின்னு சொல்லி இராணுவ வீரர்களை ஒரு உயர்ந்த நிலைமையில தான் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தியா பாகிஸ்தான் சண்டை சண்டை நடந்தது, சீஸ்ஃபயர் ஆச்சு. அப்போவும் அன்னைக்கு இருந்த பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி இராணுவ வீரர்களை வந்து ரொம்ப பெருமையாக பேசினவர், அவர் கூட இருந்த அமைச்சர்களும் பெருமையாக பேசினவங்க. அந்த விதத்துலையும் நாங்கள் வந்து இராணுவ வீரர்கள் அப் ரொம்ப டாப்பில் தான் இருந்தாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்தியா பாகிஸ்தான் சண்டை. உலகத்திலேயே வந்து நடக்காத ஒரு நிகழ்ச்சி நடந்தது. பதினாலு நாளில் வந்து ஒரு தொண்ணூறாயிரம் சோல்ஜர்ஸோட பாகிஸ்தான் நம்மகிட்ட சரணடைஞ்சு இந்தியாவுடைய படைபலம் என்ன அப்படிங்கிறத உலகுக்கு வெளிப்படுத்திய போர் அது. அன்னைக்கு வந்து இந்த மீடியாஸ்லாம் ஒன்றும் இல்லை, அதனால் ரொம்ப பேருக்கு இதெல்லாம் தெரியாது. மீடியாஸ் இல்லாதனால இது வெளியில் எதுவும் வரல. ஆனால் அந்த போர் மாதிரி இந்த வரைக்கும் எந்த போரும் நடந்ததில்லை. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதில் வந்து வெற்றி தோல்வி எதுவுமே இன்னும் கிடைக்காம இன்னும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் பதிமூணாவது நாள்லையே சரணடைய வச்சு உலகத்திலேயே ஒரு வரலாறு படைத்த ஒரு நாடு நம்ம நாடு. அதற்கு வரலாறு படைத்தவர்கள் வந்து நம்மளுடைய இராணுவ வீரர்கள். அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மையார் அவங்களும் வந்து இராணுவ வீரர்களை பற்றி எந்த இதுவும் பேசலை. அவங்க யாரையும் விட்டு நீங்கள் இராணுவ வீரர்களை பற்றி பேசுங்கன்னு சொல்லலை. அவங்க வந்து உயர்வாக தான் வச்சுருந்தாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இந்தியா பாகிஸ்தான் கார்கில் வார். அந்த வாரும்போது அடல் பிகாரி வாஜ்பாய் சார் வந்து அவர் தான் வந்து பிரதம மந்திரியாக இருந்தவர். அந்த வார்லையும் நம்ம ஜெயித்தோம். நம்மளுடைய இவங்களை வச்சு சோல்ஜர்ஸை வந்து ரொம்ப உயர்வாக தான் பேசினாங்க. இப்படி இந்த எல்லா நாலு சண்டையையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இராணுவ வீரர்களை தான் வந்து உயர்த்தி பேசியிருக்காங்களே தவிர அவர்களுக்காக வந்து அந்த தளவானம் வாங்கி கொடுத்தது நாங்கள், இவங்க வாங்கி கொடுத்த நாங்கள், டெக்னாலஜி பண்ணது நாங்கள், நாங்கள் தான் உயர்ந்தவங்கன்னு சொல்லி யாருமே பேசுனது கிடையாது. எல்லாமே இராணுவ வீரர்கள். நீங்கள் என்ன தான் வாங்கினாலும், ஒரு பிரதம மந்திரி எக்ஸாக இருந்தாலும் ஒய்யா இருந்தாலும் அவருடைய வேலையை அவர் செய்கிறாரு. ஆனால் இராணுவ வீரர்கள் வந்து பர்மனெண்ட்டாக இருக்கிறவங்க. அவங்க நாலு சண்டையை பார்த்தவங்க கூட இருக்காங்க. நாலு சண்டைக்கு நடுவில் நாலு பிரதமர் வந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த இராணுவ வீரர்களோட உயர்வை வந்து அன்றைக்கி எல்லாமே பேசினவங்க தான். இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காஷ்மீரில் ஒரு துப்பாக்கி சூடு, தீவிரவாதிகளால் துப்பாக்கி சூடு நடைபெற்று இருபத்தாறு பேர் வந்து கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டவர்களுடைய மனைவிமார்கள் வந்து அவங்களுடைய குங்குமத்தை இழந்தார்கள். இது யாரும் எதிர்பாராத ஒன்று. ரொம்ப உல நான் உலகையே உலுக்கிய ஒரு ஒரு நட செய்கை இது. பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணி பார்த்தாங்க இந்திய அரசாங்கத்திலேருந்து. அவங்க ஏதாவது ஒரு இது சொல்லுவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க, இல்லை தவறாக நினச்சி ஏதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா நடக்கலை. தீவிரவாதிகள், இந்தியாவை தாக்குற தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும் அது பாகிஸ்தானில் ட்ரைனிங் எடுத்தவங்க தான். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. எங்கள் ஆளுங்க இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் தப்பு. அங்கேருந்து வர தீவிரவாதிகள் தான் நடத்துனாங்க. இருபத்தாறு பேர் இறந்தாங்க. இருபத்தாறு தாய்மார்கள் வந்து விதவையானாங்க. அவங்களுடைய குங்குமம் அழிக்கப்பட்டது. அதுக்கு நம்ம பிரதமர் என்ன பண்ணார்? சாதுரியமாக ஒரு நல்ல ஒரு இதை ஒன்று செஞ்சு ஏற்பாடு பண்ணி ஆப்ரேஷன் சிந்தூர், சிந்தூர்னா குங்குமம், ஆப்ரேஷன் சிந்தூருங்கிற பேரை வச்சு அதை வந்து கடைபிடிச்சு அதை வந்து ஒரு தீவிரவாதத்தை ஒழிக்கிறதுக்கு ஏப்ரல் மே மாதம் ஏழாம் தேதி டயத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒன்று நாற்பத்தி நாலு பன்னெண்டு நைட்டு மிட் நைட்டு பன்னெண்டு மணி தாண்டி ஒன்று நாற்பத்தி நாலுக்கு அந்த ஆப்ரேஷன் நடக்குது. ஒம்பது தீவிரவாதிகளுடைய தீ முத முகாமை வந்து நம்ம அழிச்சிருக்கோம் பதினஞ்சு நிமிஷத்தில். அந்த ஒம்போதை குறிக்கிறதுக்காகவே என்ன பண்ணார், ஒன்று நாற்பத்தி நாலு ஒன்று நாலு நாலு எட்டு ஒன்று ஒம்பது, அதனால் ஒன்று நாற்பத்தி நாலு டைம் எடுத்து கரெக்டாக அடித்து ஒழிச்சிட்டாங்க அதை. இது வந்து பெரிய இது லெவலில் போனது. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு நடந்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கண்ட்ரி இன்வால்வ் ஆகியோ இல்லோ பண்ணி சீஸ்ஃபயர் ஆச்சு. இது நம்மளுடைய மாபெரும் வெற்றி. இந்தியா இராணுவ வீரர்களுடைய திறமை அங்கே வெளிப்பட்டது. எல்லா நாடும் பயந்தாங்க. நம்ம இந்தியாவில் எல்லா மக்களும் வந்து அதை தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு ரெண்டு மூணு பேர் முளைச்சாங்க. நான் இதில் அரசியல் பேசுகிறேன்னு நினைக்கக்கூடாது. நான் இராணுவ சம்பந்தமாக இராணுவ வீரர்களையும் அதில் ஈடுபாடு உள்ளவர்களையும் வந்து கொஞ்சம் இறக்கி பேசுகிறதுனால வந்து என்னுடைய மனத்தோடைய ஒரு சங்கடத்தை நான் பேசுகிறேன். இதில் ரா நான் அரசியல் சுத்தமாக கிடையாது. நீங்கள் அரசியலாக நினச்சிக்கவே கூடாது. இவ்வளவு பெரிய ஒரு சண்டை நடந்து இருபத்தாறு பேர் இறந்ததை பற்றி கூட இவங்கெல்லாம் நினைக்காம இராணுவ வீரர்கள்லாம் போய் எல்லையிலுமே சண்டையாக போட்டாங்கன்னு ஒருத்தர் பேசினார். அவர் சாதாரண ஆளாக விட்டுட்டு போயிடலாம். ஒரு முன்னாள் அமைச்சர், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் பேசிட்டார். அதுக்கு நம்ம கண்டன குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லாம் பண்ணோம். ஆனால் இதில் என்ன ஒரு இதுன்னா, முன்னாள் இராணுவ வீரர்களாகிய நாங்கள் மட்டும்தான் இதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து எல்லாம் பண்ணமே தவிர வேற யாரும் இதை பற்றி பேசலை. அரசாங்கத்தில் இருக்க அதிகாரிகளும் பேசலை, அவர்களை சார்ந்திருந்த அரசியல் கட்சிகளும் பேசலை.
அது நிர்பந்தம் என்னன்னு நமக்கு தெரியாது, பேசலை. நாங்கள் வந்து எல்லாம் என்னென்னலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் பண்ணோம் விட்டோம். இது பரவாயில்லைங்க. அதாவது இதெல்லாம் வந்து சில இதெல்லாம் வந்து மண்டையில் ஏறாத ஜென்மங்கள்லாம் அரசியல்வாதியானா அப்படி தான் இருக்கும். ஒரு மாநிலத்தில் அமைச்சர், மத்திய பிரதேசம் மத்திய பிரதேச அமைச்சர் ஒருத்தர், அவர் பேர் மிஸ்டர் விஜய் ஷா. நான் ஏன் இவர் பேரை நான் சொன்னேன்னா, அவர் அமைச்சராக இருக்கிறாரு, மக்கள் பிரதிநிதி, அதனால தான். என்ன கட்சி இதெல்லாம் பற்றி எனக்கு கவலை இல்லை. பேசினார். நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் பண்ணும்போது ரெண்டு மிலிட்ரி ஆஃபீஸர்ஸை துணை வச்சு தான் நம்ம அவங்கள வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணோம். அதாவது ம பேசுறது வந்து கொஞ்சம் பார்த்து பேசணும். பொறுப்பில் உள்ள ஒரு அதிகாரிகள், அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, பேசுகிறத வந்து கொஞ்சம் நாவடக்கத்தோடு கொஞ்சம் பார்த்து பேசணும். இது வந்து ஒரு பேசும் பொருள் ஆகிடக்கூடாது. இஸ்லாம் தீ இஸ்லாமிய தீவிரவாதிகளை அவருடைய சகோதரியை வைத்தே நாங்கள் அடித்து நொறுக்கினோம் அப்படின்னா, இந்த கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களை அந்த தீவிரவாதிகளோட சகோதரின்னு சொல்லிட்டார். இது எவ்வளோ ஒரு பெரிய கேவலமான, அவர் அவர் வேற மாதிரி ஐடியாவில் சொல்லியிருக்கலாம். ஆனால் பொது வெளியில் பேசும்போது அந்த மாதிரி பேசியிருக்கவே கூடாது. அதுக்கு கண்டன குரல் வந்த உடனே அவர் வந்து மன்னிப்பு கேட்டார். நான் பத்து தரம் கேட்குறேன், நூறு தரம் கேட்குறேன்னாரு. ஆனால் மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து எடுத்துக்கல. அது பொறுப்புள்ள மந்திரி, நீங்கள் வா நான் வா நாவடக்கம் வேணும், நீங்கள் எத்தனை தரம் மன்னிப்பு கேட்டாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அவர் இப்போ ஃபைல் பண்ணி கேஸ் நடக்குதுன்னா டெஃபினட்டாக அவருக்கு வந்து ஏதாவது ஒரு இது வரும், இழப்பு வரும். ஒன்று மந்திரி பதவியிலேருந்து போகும், ஏதாவது ஒன்று போகும். அடுத்தது இன்னொரு புத்திசாலி, அதே மத்திய பிரதேசத்தில் ஒரு அமைச்சர், அவர் பேர் என்னன்னா ஜெகதீஷ் தேவ்டா. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அதில் வந்து மகத்தான வெற்றியை பெற்ற நம்ம நம்மளுடைய இது பாரத பிரதமருடைய காலில் வந்து இராணுவமும் மக்களும் வந்து விடணும் அப்படின்ட்டார். இதெல்லாம் சொல்லாமா? நான் ஐயாக்கிட்ட நான் சொன்னது அதுதான். இப்போ நீங்கள் நான் பேசுனதுக்கெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா தமிழ் தமிழ் அதாவது தமிழ் சங்கத்தோட தலைவர் சொன்னார்னா தமிழர்கள் அனைவருக்கும் சொல்கிற மாதிரி அர்த்தம். அது எங்களுடைய மனக்குமரலை நான் சொல்கிறேன். நான் இராணுவத்தில் பணி புரிஞ்சவனுக்கு தான் அந்த வழி தெரியும். சும்மா வீட்டில் உட்காந்துட்டு தேய்ச்சிட்டு போகிறவங்களுக்குலாம் தெரியாது. ஏசி ரூமில் உட்காந்துட்டு குழு குழு இதில் உட்காந்துட்டு கையெழுத்து போகிறவங்க, பச்சைங்களை கையெழுத்து போகிறவங்களுக்குலாம் தெரியாது. இராணுவத்தில் ஒரு நாள் உடைய போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போய் நீங்கள் எல்லையில் போய் இருந்துட்டு வாங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வருத்தமான விஷயங்கள் தான். இதெல்லாம் எவ்வளவோ நாங்கள்லாம் வந்து போராடி பார்க்குறோம், ஒன்றும் நடக்கிறதில்ல. இராணுவ வீரர்கள் பாண்டிச்சேரியில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் கார்கில் வெற்றியோடைய இருபத்தைந்தாவது வெள்ளி விழா நடந்துச்சு. இந்தியா பூரா வந்து அந்த வெற்றி விழாவை வந்து வெள்ளி விழாவை கொண்டாடணும்னு சொல்லி அரசு சார்ந்த துறையை சார்ந்தவங்க யாராவது இருந்தால் நல்லா நோட் பண்ணிக்கிங்க. அரசாங்கத்து மேலே வந்து என்னென்ன தவறு இருக்குது அப்படிங்கிறத வந்து கீனாக வாட்ச் பண்ணுறவங்க இருந்தாலும் நோட் பண்ணிக்கிங்க.
இந்தியா முழுவதுமே பாரத பிரதமரே அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இந்த வெள்ளி விழாவை சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ப்ரோக்ராம்லாம் போட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாலே போட்டார். நான் ஒரு அசோசியேஷன் தலைவருங்கிற முறையில் இந்த வெள்ளி விழாவோடைய வெள்ளி விழா இல்லை, கார்கில் வெற்றி விழாவுக்கு எனக்கு ஒரு இன்விடேஷன் வந்துச்சு. அந்த இன்விடேஷனில் பார்த்தா அது இருபத்தைந்தாவது வெள்ளி விழா ஆண்டு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே வரல. நான் நேராக இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனேன். அந்த இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு டைரக்டர் வந்து காலை நேரத்தில் வந்து சிஎம்மோடைய அசிஸ்டன்ட் மாதிரி அந்த அவர் ஆஃபீஸில் இருப்பார். அப்புறம் அங்கே வந்தேன். அங்கே போனவுடனே என்னை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப நாள் பழக்கம் அவர். அங்கே போனவுடனே சார் இன்விடேஷன் வந்து பார்த்தீங்களான்னாரு. பார்த்தேன் சார், இன்விடேஷன் பார்த்தேன். என்ன வேலை பண்ணியிருக்கீங்க நீங்கள், இது இருபத்தைந்தாவது வெள்ளி விழா ஆண்டுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். எனக்கு தெரியாதுன்ட்டார். அவர் யாருன்னா இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டில், அதாவது உங்களுக்கு தெரியல, அரசு அதிகாரிகளுக்கு தெரியலன்னாலும் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் எடுத்து இதை சொல்லணும். சிஎம்முக்கு தெரியலன்னா கூட அவருக்கு தான் சொல்லணும், கவர்னருக்கு தெரியலன்னா அவங்க தான் சொல்லணும், அவங்க தான் பட்டியல் போட்டு கொடுக்கணும். இருபது இருபத்தைந்தாவது ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி பிரதம மந்திரி பத்து நாளைக்கு முன்னால் பேப்பர் அனௌன்ஸ் பண்ணி அங்கங்கே நடத்துங்கன்னு சொல்கிறாரு. இவங்களுக்கு தெரியல. நான் போய் கேட்டவுடனே சார் நான் இன்விடேஷன் அனுப்பிச்சிட்டேன், என்ன பண்ணேன்னா என்ன பண்ணுறதுன்னா என்ன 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 கேட்குறீங்க நீங்கள், என்ன பண்ணுறதுன்னா நேராக சிஎம்மோட ப்ரைவேட் செக்ரட்டரிட்ட வந்தேன். மிஸ்டர் அமுதன்னு பேர், அவர்கிட்ட வந்து சொன்னேன். பார்த்துட்டு அவரை டைரக்டரை கூப்பிடுங்கன்னாரு. வந்தவுடனே என்னையா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து கோவிச்சுக்கிட்டார் அவர்கிட்ட. அவர் அப்படியே நின்னார். அவர் இவர் ப்ரைவேட் செக்ரட்டரி என்ன கேட்குறது, இப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னாரு. ஒன்றும் பண்ண வேண்டாம் சார், நீங்கள் அட்லீஸ்ட் அந்த ஃபங்க்ஷன் அன்றைக்கி வெளியில் பேனர் கட்டுவாங்கல்ல அங்கே இந்த வா வார் மெமோரியலில், அதுலையாவது வெள்ளி விழான்னு நீங்கள் போடுங்க தயவு செய்துன்னு. அவர் ஒரு மாதிரி ஆயிட்டார். அவர் அவர் டைரக்டரே நான் அவரால் ஒன்றும் பேச முடியல. அப்புறம் என்ன சொன்னார் என்கிட்ட, சார் நீங்கள் ஒரு கார்கில் போரில் கலந்துக்கிட்டவங்க லிஸ்ட் இருந்தால் நீங்கள் கொடுங்க, அவங்க அவங்கள நம்ம ஏதாவது ஹானர் பண்ணுறதுக்கு பண்ணலான்னாரு. ஆனால் ஹானர் பண்ணுறதுக்கு விடிஞ்சா வெள்ளி விழா இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா என்னத்தை ஹானர் பண்ணுவீங்க? அவர் டைரக்டர் என்ன பண்ணிட்டாரு, சார் என்னால் அது செய்ய முடியாது, அவர் சார்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துருங்க, அவர் என்ன சொல்கிறாரு நம்ம செய்யலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். சரி இவர் என்ன சொன்னார், எத்தனை பேர் இருக்காங்க சார்? நான் என்கிட்ட இருபத்தஞ்சு பேர். ஏன்னா நான் அதுக்கு முதல் வருஷம் நான் இருபத்தஞ்சு பேர் நான் ஹானர் பண்ணியிருக்கேன். பெரிய பேனர்லாம் வச்சு அவ்வளோ பேருக்கும் நான் வந்து அப்போ வந்து நாராயணசாமி சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், அப்போ நான் பண்ணியிருக்கேன் அவங்க. அப்போ என்ன பண்ணார் அவர், சரி நீங்கள் ஒரு மெமெண்டோ ஒன்று பண்ணுங்க, பண்ணிவிட்டு என்கிட்ட பில்லு கொடுங்க, நான் பா பே பண்ணிடுறேன்ட்டார். சரின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி நம்ம என்னுடைய எங்கள் சங்கத்தோட தளபதி ஒருத்தர் இருக்கார் பிஆர்ஓ, அவர்கிட்ட சொல்லி இருபத்தஞ்சி மெமெண்டோ வாங்கிட்டு வாயேன்னு சொல்லி போட்டு டே அண்ட் நைட்டாக போட்டுக்கிட்டு அடிச்சு கிடிச்சு எல்லாம் பண்ணி ரெடி பண்ணோம். சாயங்காலம் நாலரை மணிக்கு வந்து எனக்கு டைரக்டர் ஃபோன் பண்ணி இந்த லிஸ்ட்டை நீங்கள் வந்து முப்படை நலவாரியத்தோட டைரக்டர்கிட்ட கொடுத்துருங்கன்னாரு. நான் எதுக்கு கொடுக்கணும்னு கேட்டேன். இதெல்லாம் எடுத்து சொல்லி செய்ய வேண்டிய முப்படை நலத்துறை வாரியம் வந்து ஒரு புண்ணாக்கும் செய்யலை, அவங்களுக்கே தெரியல. நான் லிஸ்ட்டை கொடுத்து அவங்க என்ன செய்கிறது? சிஎஸ்ஓட ப்ரைவேட் செக்ரட்டரி என்கிட்ட சொல்கிறது, நான் லிஸ்ட்டை கொடுத்துட்டேன், நீங்கள் உங்கள் இஷ்டம்ட்டேன். அந்த லிஸ்ட்டை எடுத்து முப்படை நலத்துறைக்கு அனுப்பிச்சாரு. அவங்க வந்து மகா புத்திசாலிங்க அவங்கெல்லாம். ஏன்னா அவங்கெல்லாம் அது அவங்களுக்கு வந்து சட்டம் ஒன்று தான் அவங்களுக்கு வேணும். நாளைக்கு எவனாவது இவனை எப்படிடா நீ ஹானர் பண்ணேன்னு கேட்டாங்கன்னா அப்படியே இந்தியாவே கவுந்துடும்ல, பாண்டிச்சேரியில் அவ்வளோ பேருமே கடலில் போய் விழுந்து செத்துருவான். அதனால் என்ன பண்ணார், இருபத்தஞ்சு பேர் கொடுத்தால அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி அஞ்சு பேர் கொடுத்துட்டாங்க.
அஞ்சு பேர் அஞ்சு பேரும் நான் கொடுத்த ஆள் தான். அஞ்சு பேரும் கார்கில்ல இருந்தவங்க தான். இருபத்தஞ்சு பேரும் நான் கார்கில்ல இருந்தவங்கள தான் நான் கொடுத்துருக்கேன். அஞ்சு பேருக்கு மாத்திரம் கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. என்ன ஒரு கேவலமானது ஒன்று. அதை பற்றி எந்த கேள்வியும் வரல. இது ஏன் நீ வந்து வெள்ளி விழாவை வெள்ளி விழான்னு பண்ணலை அப்படிங்கிறது அதுவும் தெரியல. இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் நடக்குது. நான் இன்னும் ஒன்று சின்னதாக ஒன்றே ஒன்றுன்னு சொல்லிவிட்டு நான் இந்த இதை நான் உரையை வந்து நான் நிறைவுபடுவேன். பாண்டிச்சேரியில் வந்து ரொம்ப வருஷமாக ஒருத்தர் வந்து, நீங்கள் எல்லாம் யார் யார் என்ன யாரெல்லாம் என்ன கேட்கக்கூடாது, நீங்கள் யூகமும் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுட்டு அப்படியே போயிடணும், பேசுறதை கேட்டுட்டு விட்டுடணும். துணை சபாநாயகர் மிஸ்டர் ராஜவேலு அந்த ஒரு நபரை கூப்பிட்டார். அவர் போன அவர் கூப்பிட்டது வந்து ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி கூப்பிட்டுட்டு, யார் யாருக்கெல்லாம் கவர்மெண்ட்டில் விருது கொடுக்குறாங்க இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுக்கும் ஜனவரி இருபத்தி ஆறுக்கும், நீங்கள் இவ்வளோ சேவை இராணுவ வீரர்களுக்கு செஞ்சிட்ருக்கீங்க, சமூக சேவையெல்லாம் செய்கிறீங்க, உங்களை ஏங்க கூப்பிடல அப்படின்னா என்ன என்ன கேட்குறீங்க அப்படின்னு கேட்டேன். உங்களோட பயோடேட்டாவை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார், பயோடேட்டாவை அடித்து கொண்டு போய் கொடுத்துட்டார் அவர்கிட்ட. ரெண்டு நாள் கழித்து ராஜவேலு கூப்பிட்டாரு. நேராக கூப்பிட்டுட்டு சிஎம்கிட்ட போகிறாரு. அவரை கூப்பிட்டுட்டு கூப்பிட்டுட்டு போனால் அங்கே போனால் சபாநாயகர் இருக்கிறாரு, கலெக்டர் உட்காந்துருக்கிறாரு, சிஎம் உட்காந்துருக்காரு. ராஜவேலு போய் அவர்கிட்ட சொல்கிறாரு, சார் இந்த அப்ளிகேஷனில் இருக்கிறவர் வந்து சமூக சேவையெல்லாம் செய்கிறாரு, அவரை நம்ம கௌரவிக்கணும் அப்படின்னு ஒன்று. அங்கே இருக்கிற சபாநாயகர், ஏன்னா அவர் இந்த சமூக சேவைக்கெல்லாம் ரொம்ப இதுக்கு வந்திருக்காரு. அவரும் அவரும் பார்த்து, ஆமாம் சார் இவரை வந்து நம்ம நல்லா பண்ணணும், இவர் எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒன்று. இவர் எனக்கு நல்லா தெரியும்னு சிஎம்னு சொல்லி அவர் எழுத போகிறாரு. கலெக்டர் என்ன பண்ணுறாரு, இது என்கிட்ட தான் வரணும், என்கிட்ட கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டார் அவர். வாங்கிட்டு சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு அனுப்புவோம் சார், அவங்க வரட்டும்னு சொல்லிட்டாரு. ராஜவேலும் போயிட்டார். ஒரு பதினஞ்சாம் தேதி வந்தது, பதினாலாம் தேதி அந்த ஒரு இதுக்கு ஒன்று நடத்துவாங்களா, பதினாலா பதிமூணாம் தேதியாக ஒன்று ரிஹர்சல் நடத்துவாங்க. அப்போ அவங்க ஆள் பேர் வரலன்னொன்னா ராஜவேலு அந்த நபருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு, என்னய்யா உங்கள் பேர் வரல அப்படின்னு. எனக்கு என்ன சார் தெரியும் தெரியும் அப்படின்னோடனே, நீங்கள் போய் கலெக்டரை போய் பார்த்துருக்கலாமேன்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவர் அதுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுங்களா, யாருங்க கலெக்டரு, மந்திரி சீஃப் மினிஸ்டரே கையெழுத்து போடுறாரு, அதையே தூக்கி அந்த பக்கம் போட்டார், அவரை போய் அவர் இப்போ ஏன் பார்க்கணும்னு அவர் அவர்கிட்ட சொல்லிட்டார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நீங்கள், நீங்கள் ஆயிரம் தடவை கூப்பிட்டாலும் உங்ககிட்ட வரலாம், நான் போய் என்னத்துக்கு கலெக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவர் விட்டுட்டார் அவர். இதுதான் வந்து அந்த சமூக சேவை செய்கின்ற இராணுவத்தில் பணிபுரிஞ்சு இராணுவ வீரர்களுக்கு சேவை செய்கின்றவருடைய நிலைமை அதுதான். அவ்வளோ தூரத்துக்கு வந்து அவங்க மரியாதை ஒரு சிஎம் எழுதுறதே வந்து அரசு அதிகாரிகள் உதறி தள்ளிட்டாங்க. இன்றைக்கி சிஎம்கிட்டையும் நாங்கள் வந்து எங்களோ எவ்வளவோ குறைகளெல்லாம் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். எல்லாம் அதிகாரிகள்கிட்ட போகும்போது அதிகாரிகள்கிட்ட அப்படியே தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் விட என்னென்னா, நம்ம இந்த சிந்த் ஆப்ரேஷன் சிந்தூர், இதை நல்லா கேட்டுங்க சார். நம்ம இங்கே இருக்கிற சோல்ஜர்ஸுக்கெல்லாம் தெரியும், எக்ஸர்வீஸ்மேனுக்கு தெரியும். எக்ஸர்வீஸ்மேன் இல்லாதவங்க கொஞ்சம் தயவு செய்து கேட்டுங்க. ஆப்ரேஷன் சிந்தூரில் புதுச்சேரியை சேர்ந்த ஒரு ஹவில்தார் கமலநாதன் அவர்கள் வந்து எல்லையில் சண்டை போட்டிருக்கிறாரு. அது தெரியுமா உங்களுக்கெல்லாம்? யாருக்காவது தெரியுமா? இங்கே அதை நான் தெரியப்படுத்தினேன். அந்த பையனோட அப்பா ஒரு எக்ஸர்வீஸ்மேன், அவர் ஒரு ஹவில்தார். அவங்க அவங்களோட பெரியப்பாவோ சித்தப்பாவோ அவர் ஒரு எக்ஸர்வீஸ்மேன், அவரும் ஒரு ஹவில்தார். இந்த ரெண்டு பேரோட அப்பா, அதாவது இந்த கமலனோட தாத்தா, அவர் ஒரு எக்ஸர்வீஸ்மேன், அவர் இல்லை. ஆக மொத்தம் ஒரு குடும்பமே வந்து பாண்டிச்சேரியில் இருந்து நாட்டுக்காக சேவை செஞ்சு ரெண்டு பேர் ரிட்டையர் ஆகிட்டு வந்து இன்னொருத்தர் சண்டையில் ஆப்ரேஷன் சிந்தூரில் கலந்துக்கிட்டு இந்த ஊரில் இப்போ அங்கே இருக்கார். அவங்க வேற யாரும் இல்லை, மிஸ்டர் பழனி அண்ட் அருணகிரி. தயவுசெய்து எந்திரிங்க சார். உங்களுக்கு அடையாளம் தெரியாது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இவருங்க தான். இந்த குடும்பத்தை வந்து கௌரவம் பண்ணணும்னு அரசாங்கத்துக்கு தோணாதா? அரசாங்கத்துக்கு தெரியல, விட்டுருங்க. நாங்கள் எங்கள் சங்கத்து மூலமாக ப்ரெஸ் பீப்புளை கூப்பிட்டு வச்சு அவங்கள பேட்டி எடுக்க வச்சு டிவிலெல்லாம் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. அப்போயாவது அரசாங்கம் கூப்பிட்டு இவங்களை பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? மற்றவங்கள விடுங்க, ஒரு முக்கியமான விழா கேள்விப்பட்டு நீங்கள் வர வேண்டாமா? சார் ஆதங்கத்தை சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்போ என்ன வந்து அப்போது பாண்டிச்சேரியில் இருக்கவங்களாம் மிலிட்ரியில் சேரணும் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஊக்கம் கொடுக்கணும்னு நாங்கள் எவ்வளோ போய் ஒரு ஸ்கூலில் போய் மீட்டிங் போட்டால் முடியாது. நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ண முடியல. இப்போ என்னென்னமோலாம் போட்டு பண்ணுறாங்க. போரில் கலந்துக்கிட்டவங்க இருக்கிறாங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீ சொன்னால் தான் அவங்களுக்கு ஏறுமே தவிர நீங்கள் சும்மா ஃபேம்லெட்டை கையில் கொடுத்துட்டு மிலிட்ரியில் சேருங்கன்னா எவனும் சேர மாட்டான். நார்த்தில் போய் பாருங்கள், ஒரு வீட்டில் மினிமம் ரெண்டு பேர் மிலிட்ரியில் இருப்பான். இங்கே அது மாதிரி இருந்துச்சு கிடையாது. ஆனால் இவ்வளோதெல்லாம் மீறி ஒரு தைரியமான ஒரு ஆள், நீங்கள் இராணுவ வீரர்களை என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க, இராணுவ வீரர்கள் இல்லைன்னா நாடு இல்லை, விவசாயிகள் இல்லைன்னா நாடு இல்லை, இன்றைய மாணவர் சமுதாயம் தான் இராணுவத்துக்கும் போகணும் அப்படின்னு நினச்சி சமயம் வரும்போதெல்லாம் இந்த முன் பாண்டிச்சேரியில் இருக்க முன்னாள் இராணுவ வீரர்களை கௌரவித்து இந்த பாண்டிச்சேரி மக்களுக்கு இவர்களுடைய முகத்தை அடையாளம் காட்டி கொண்டிருப்பவர் தான் என்னுடைய மகன், மருமகன், சகோதரர் எல்லாமே சேர்ந்து நான் கவிமணி ராஜா அவர்கள். அவருக்கு வந்து நான் வந்து என்றைக்குமே வந்து நன்றி உடையனாக இருப்போம். அவர் எடுக்கின்ற எல்லா முயற்சிக்கும் துணை இருப்போம். அவர் கொஞ்சம் பேரை கேட்டாலே ஒரு சில பேருக்கு நடுங்கும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப நேர்மையான சில வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறதுனால சில பேருக்கு நடுங்கும். அது இயற்கை தான், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் எந்த நாடும் சரி, இராணுவ வீரர்களை மதிக்காத நாடு உருப்படவே உருப்படாது. அது என்ன இருந்தாலும் சரி. நீங்கள் வாட்ஸ்அப்லலாம் பார்த்துருப்பீங்க, அமெரிக்காவிலே ஏதோ ஒரு நாட்டில் ஒரு கேஸ் நடக்குது, ஜட்ஜி உட்காந்துருக்கிறாரு, அக்யூஸ்டு வரவர் வந்து ஒரு ஒரு சோல்ஜர், எக்ஸர்வீஸ்மேன். அவர் அவர் வந்து what is your profession கேட்டோன்னு I am an ex-serviceman ஒன்று கேஸ் என்னன்னு பார்க்கல. அவர் வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பீங்க, அந்த ஜட்ஜி ரிட்டையர் ஆகிட்டார், எந்திரிச்சு நின்று சல்யூட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கேஸை ஸ்டார்ட் பண்ணார். சினிமாவில் காட்டுறான் அர்ஜுன் என்ன அவார்டு, அது நம்ம வீர் சக்கர அவார்டு வாங்கிட்டு வர்றது, பரமவீர் சக்கர அவார்டு வாங்கிட்டு வந்து டக்கு டக்குன்னு போகும்போது காட்டுறான். ஆனால் அவன் லைஃப்பில் அது மாதிரி இருக்கிறது இல்லை. அமரன் ஒரு சினிமாவை எடுத்தாங்க, ராணுவ வீரர்களை பற்றி எடுத்துன்னு அது ஆகா ஓகோன்னு ரொம்ப பேசி ஆச்சு பூச்சின்னு பண்ணாங்க. அதில் எவ்வளவு தர் எவ்வளவு மோசமான இதெல்லாம் நடந்து காட்டியிருக்காங்க தெரியுங்களா? ஒரு இராணுவம் ஒரு சண்டைக்கு போகுதுன்னா முன்னால் போகிற ஒரு அதிகாரி, பின்னால் போகிறவங்க நூறு பேர் வந்து அதர் ரேங்க்ஸ் சோல்ஜர்ஸ். அதிகாரி லீட் பண்ணி போனவனை பெருசாக முன்னிறுத்தி பின்னால் போனவனெல்லாம் விட்டுட்டான்.
பின்னா பின்னால் சண்டைக்கு போனவனெல்லாம் விட்டுட்டாங்க. அப்புறம் என்ன, அந்த படத்தை வந்து பெருசாக ஆகா ஓகன்னு பேசி இது கல்லூரி மாணவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும் ஆக்கம் கொடுக்கும் அப்படின்னா சண்டை போட்டு கை கால் இழந்தவன்லாம் சும்மா கிடக்குறான். நீங்கள் முன்னால் போனவரும் சண்டை போட்டவர் தான். ஆனால் இவங்களையும் நீங்கள் கொண்டு போய் காட்டிருக்கணுமா வேண்டாமா? என்ன அமரன் ஒரு படத்தை எடுக்கிறீங்க நீங்கள்? சினிமா ஸ்டாருங்க நடிச்சுட்டு அது ஒரு பெருசா? உண்மையிலேயே ஒரு சோல்ஜரை போட்டு எடுத்துருங்க நீங்கள் படத்தை. எவ்வளவோ இருக்குது சார் நம்ம பேசுகிறதுக்கு. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும், பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ராஜா அவர்களால் எங்களுக்கு ஒரு மரியாதை கிடைத்திருக்கின்றது. அவர்களால் எங்களுக்கு ஒரு வந்து ஒரு உத்வேகம் இங்கே எங்களுக்கு இருக்குது. அவர் செய்கிற செய்கை ஒன்று ஒன்று வந்து எங்களுக்கு ஒரு ஒரு உந்து ஒரு தூண்டுதலை கொடுக்குது எங்களுக்கு. நம்ம இன்னும் நம்ம நல்லா பண்ணணும் நல்லா பண்ணணும். அவர் கூட நான் ஒன்று இன்னொன்று கேட்டிருக்கேன் அவர்கிட்ட, ஒரு கல்லூரியோடு சேர்ந்து வச்சு நீங்கள் ஒரு இணைப்பு விழா ஒன்று செய்யுங்க. எக்ஸர்வீஸ்மேனோட எங்கள் இதில் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ரொம்ப பேர் இருக்காங்க. ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எல்லாத்துக்குமே எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அவங்கள வச்சு ஒரு விழிப்புணர்ச்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் அவர்கிட்ட. இவங்க நினைக்கிற மாதிரி கவர்மெண்ட்டில் போய் ஒரு கலெக்டர் உட்காந்து பேசி ஃபேம்லெட்டை கொடுத்துட்டு போகிறோம்னா ஒரு விழிப்புணர்ச்சி வராது. இன்றைக்கி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பிள்ளைங்களெல்லாம் வந்து கஞ்சா விக் சாப்பிட்றது, அதை சாப்பிட்றது, அதில் தான் கால காலத்தை போட்டுட்டு இருக்காங்க. சார் அவங்களுக்கு இதை இன்ஜெக்ட் பண்ணணும். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு இதை பண்ணணும். டென்த்து லெவன்த்து டுவெல்த்து பசங்களுக்கு இதை செய்யணும். இன்றைக்கி அக்னிவேன்னு போட்டு நாலு வருஷம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு நல்லா ராயலாக பெரு பெரு நல்லா பெருமையாக வரலாம். அதெல்லாம் நீங்கள் இன்ஜெக்ட் பண்ணணும். அது பண்ணாத வரைக்கும் நடக்காதீங்க. பாண்டிச்சேரி மக்கள் மிலிட்ரியில் போய் சேர்றதுங்கிறது இதுதான், குதிரை கொம்பு தான். நம்ம நினச்சே பார்க்க முடியாது. யாருக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டை உருவாக்கணும். இந்த மாதிரி ஒரு விழாவை வந்து ஹைலைட் பண்ணி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா தான் அவங்களுக்கு சரி, எங்கள் அப்பா இது மாதிரி இருந்தார், நான் இது மாதிரி இருக்கணும்னு பையனுக்கு புத்தி இது என்ன வரும். அதை விட்டுட்டு நீங்கள் போய் இசையமைப்பாளர் வந்திருக்காருன்னு சொல்லி அவர் பின்னால் போகிறீங்க. ஒரு ஜவுளி கடையை திறக்க வந்தால் ஒரு நடிகை வந்தாங்கன்னா அவங்க பின்னால் போவீங்க. ஒரு இராணுவ வீரர் வந்தால் கவனிக்கிறதுக்கு ஏதாவது யாருக்காவது மக்களுக்கு ஏதாவது இது இருக்கா? அதெல்லாம் வெளிக்கொண்டு வரணும் சார். நம்ம மீடியாஸ் கொண்டு வரணும், பெரியவங்க நம்ம கொண்டு வரணும். இன்றைக்கி எனக்கு இந்த மேடை கிடச்சிது, நான் பாட்டுக்கு என்னோடய புலம்பலெல்லாம் கொட்டிட்டேன். முடிவு எடுக்க வேண்டியதெல்லாம் வந்து பொதுமக்களும் இங்கே நீங்கள் அடுத்த அடுத்த நிகழ்ச்சிகளை செய்கிற நீங்களும் தான் பண்ணணும். ஏன்னா ஸ்கூலில் நாங்கள் போய் அந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். எத்தனை மணி வேணும்னாலும் காலையில் எட்டு மணிலேருந்து சாயங்காலம் நைட் எட்டு மணி வரைக்கும் நடத்த தயாராக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அங்கே இருக்கிற தாசில்தாரையும் கலெக்டரையும் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒன்றும் நடக்காது. சும்மா ஒரு ஒரு லீஃப்லெட்டை கொடுத்துட்டு டீயை குடிச்சிட்டு போயிடுறாங்க. காலேஜிலலாம் அதான் நடக்குது, இப்போ அதான் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி தான் பேப்பரில் பார்த்தேன், ஒவ்வொரு ஸ்கூலாக கவர்மெண்ட் ஸ்கூலாக போய் பண்ணுறாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் கம்பன் கலையரங்கத்தில் அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு நிகழ்ச்சி போடுங்க. நாங்கள் எங்கள் செலவு பண்ணி நாங்கள் பண்ணுறோம். எவ்வளோ செய்கிறதுக்கு எவ்வளோ ஆளுங்க இருக்காங்க. தென்மண்டல இராணுவ தளபதியை கூட்டு வந்து இங்கே நடத்துவாங்க. இவங்களுக்கு என்ன தெரியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு முன்னால் பிறந்தவங்களுக்கு தான் சண்டையை பற்றி தெரியும். இப்போ இருக்கிற அரசு அதிகாரிகள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு அப்புறமா பிறந்தவங்க தான். ஒன்றும் தெரியாது அவங்களுக்கெல்லாம். சண்டையை பற்றி ஒன்றும் தெரியாது. போர்க்காலத்தில் எப்படி பண்ணணும்னு தெரியாது. இங்கே இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் ஒரு அஞ்சு வருஷம் கொண்டு போய் ஒரு ஃபார்வேர்டு ஏரியாவில் சர்வீஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு வர சொல்லிட்டு நீங்கள் வேலையை கொடுங்க இங்கே. அப்போ தெரியும் அவங்களுக்கு. அது தலைமை செயலாளராக இருந்தாலும் சரி, சாதாரண செயலாளராக இருந்தாலும் சரி, இராணுவ வீரர்களுடைய கஷ்டம் யாருக்குமே தெரியாது. இந்த கஷ்டம் தெரிஞ்சவர்கள் வந்து ராஜாக்கள்.
ரேகாக்கள் அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் உங்களுக்கு கஷ்டம் தெரியும். ராஜாக்கள்லாம் நீங்கள் மன்னரை நினச்சிக்காதீங்க, எங்களுடைய ராஜாவுக்கு தான் தெரியும், எங்களுடைய ரேகா அக்காவுக்கு தான் தெரியும். அதனால் இந்த விருது வாங்குகிற எல்லாரையும் நான் வந்து மனமாற வாழ்த்துகின்றேன். உங்களுடைய நம்ம நம்ம என்னையும் சேர்த்து சொல்கிறேன், எங்களுடைய வாழ்க்கையிலேருந்து வந்து மறக்க முடியாத நாட்கள் இதெல்லாம். எங்களெல்லாம் யாரும் பாண்டிச்சேரியில் இது மாதிரி ஒரு க மீட்டிங்கை போட்டு எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கௌரவம் பண்ணதா சரித்திரமே இல்லை. எங்களை விடுங்கய்யா, ஒரு பையனை சண்டைக்கு அனுப்பிச்சி வச்சு ஐயா பையன் எப்போ வருவான் வருவான்னு திரும்பிட்டு நாப்பகலாக உட்காந்துருந்தவங்க அவங்கள அவங்க அம்மா பேட்டி எடுக்கும்போது அம்மா அழுதுகிட்டு பேசுனாங்க. அதெல்லாம் பார்த்து கூட அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அறிவு ஏறல. எங்களுக்கு ஒரு சைனிக் போர்டு இருக்குது, அந்த டைரக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு சிஎம்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஏதாவது ஒரு ஹானர் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா, கவர்னர்கிட்ட கூட்டிட்டு போய் ஹானர் பண்ணிருக்கணுமா வேண்டாமா? சும்மா வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதுன்னு சொல்லி தேசிய கொடியை ஊர்வலம் பண்ணிட்டு கட்சி சார்பு நடத்துறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. உண்மையான உணர்வோடு இதெல்லாம் செய்யணும். எனவே ரொம்ப உணர்ச்சிகரமாக பேசிட்டேன், தவறு இருந்தால் தயவு செய்து மன்னிக்கவும். ஐயா நீங்களும் தயவு செய்து மன்னிச்சுங்க. என் நம்மளுடைய எண்ணம் நிறைவேறணும்னா இதெல்லாம் போயிட்டு போயிட்டு பாண்டிச்சேரி மக்கள் இராணுவ வீரர்களை மதிக்கணும், அவர்களுடைய பிள்ளைகளை வந்து இராணுவத்தை சேர்க்கறதுக்கு மும்முனைப்பாக இருக்கணும். டாக்டர் அறுபத்தஞ்சு அறுபது வயசில் ரிட்டையர் ஆகிட்டு வந்தாருன்னா அவர் தொழிலை பார்த்து அவர் உட்காந்துருவார். போலீஸ் இன்ஸ்பெக்டர் ரிட்டையர் ஆகிட்டார்னா அதோட அவரோட லைஃப் அது அவ்வளோதான். இராணுவ டி ஆசிரியர் ஆசிரியருக்கு என்றைக்குமே மதிப்பு உண்டு. ஏன்னா நான் நான் என்னை பொறுத்தவரை நான் எங்கே போனாலும் நாட்டில் வந்து ரெண்டே ரெண்டு பதவி தான் வந்து கண்ணியமான பதவி. ஒன்று முதல் ஆசிரியர், அடுத்தது இராணுவம். அதில் உங்களுக்கு போகிறதெல்லாம் மரியாதையான ஒரு பதவின்னு சொல்கிறது நான். இராணுவ வீரர்கள் என்னைக்கு வெளியே வந்தாலும் சாகுற வரைக்கும் அந்த மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும். இதே ஒரு டிஐஜியோ இல்லை ஐஜியோ டிஜிபியோ ரிட்டையர் ஆனான்னா ஒருத்தரும் மதிக்க மாட்டாங்க அவங்கள. எங்களுக்கு தான் அந்த மதிப்பு உண்டு. அந்த மாதிரி ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இன்றைய காலத்து பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இராணுவத்தில் சேர்றதுக்கு அவங்க முயற்சி எடுத்து எல்லாத்தையும் பண்ணணும். சும்மா அங்கே உட்காந்துட்டு இராணுவத்தில் வேலை செய்கிறவங்களையும் நீங்கள் மீடியாவில் கொடுத்து அசிங்கமாக பேசுறதெல்லாம் பண்ணாங்கன்னா சட்டப்பிரகாரம் நீங்கள் வந்து அவங்கள தண்டிக்கணும். யார் யார் போய் மறுபடியும் இராணுவத்தில் சேர போவான்? ஒரு ஒரு அமைச்சரே வந்து வந்து அசிங்கமாக பேசும்போது நீங்கள் போய் அவங்க காலில் விழுங்க இவங்க காலில் விழுங்கன்னா, யூனிஃபார்ம் போட்டு போயிருந்தாங்கன்னா ஏர்போர்ட்டில் நீங்கள் எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, பார்க்க வரவங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு பெரியவங்க காலை தொட்டு கும்பிட்டுட்டு போகிறாங்க. இராணுவ வீரர்கள் யாராவது வந்தாங்கன்னா அது இங்கே நடக்கிறது இல்லை, வெளிநாட்டில் எந்த ஒரு அமைச்சர் வந்தாலும் போய் காலில் விழுந்தா அவங்க கட்சிக்காரன் தான் போய் விழுவான், யாரும் விழ மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் தான், இராணுவ வீரர்களுக்கு முப்பத்தஞ்சு வருஷம், இவங்களுக்கு அஞ்சு வருஷத்தோட முடிஞ்சு போயிடும். எனவே எனக்கு வாய்ப்பளித்தவர்களுக்கு ரொம்ப நன்றி. விருது வாங்கிய உங்கள் அனைவரையும் நல்லா வாழ்த்துகிறேன். உங்களுடைய சேவை வந்து கடந்த கடந்த கால சேவை இன்னும் மக்கள் மனசில் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் உங்களுடைய எதிர்காலமும் இன்னும் பிரகாசமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்த ராஜா அவர்களுக்கும் திருமதி ரேகா ராஜா அவர்களுக்கும் இவ்வளோ நேரம் பேசுனதை கேட்டுட்டு இது இது நான் பேசுனது சரியாக தப்பாக அதை அவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. இருந்தாலும் அமைதியாக கேட்டுட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.